வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். மெயின் ரோடு டச்சிலேயே பழைய பில்டிங் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா ஓனர் நம்பருங்க. நம்ம ஆர்ட்ஸ் காலேஜிலேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜி, அணமேடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட்டு வரும். கேட்டை தாண்டோன்னு TMS bus ஸ்டாப்புங்க. இந்த அணமேடுலேருந்து ரயில்வே கேட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பில்டிங் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. 1272 சதுரடிங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோனாவும் பயன்படுத்திக்கலாம், வியாபாரம் செய்யலாம், தொழில் செய்யலாங்க. இவங்க பிரிண்டிங் மிஷின் வச்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுக்குமே attach bathroom, kitchen room, hall, பூஜை ரூம் இருக்குதுங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஹாலு, பாத்ரூம் இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை 8000 ரூபா சொல்கிறாருங்க. நேரடி விற்பனைங்க. இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. இடம் பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பார்த்தீங்கன்னா அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.